முப்படைகள் மற்றும் காவல்துறையில் பணியாற்றும் அதிகாரிகள் ஓய்வு பெற்றால் அவர்களுக்கு உயரிய கௌரவம் வழங்கப்படும். இந்த நாளில் அதிகாரிகளை வாகனத்தில் அமர வைத்து கயிறு மூலம் அவர்களின் வாகனத்தை அவர்களின் ஜூனியர்கள் இழுத்துச் செல்வார்கள். ஆனால் இத்தகைய கௌரவம் மோப்பநாய் ஒன்றுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் வெடிகுண்டு, வெடிப்பொருட்கள் உள்ளிட்டவற்றை விரைந்து கண்டறிய மோப்பநாய்களை பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 8 வருடம் 6 மாதங்களாக லேபரடார் என்கின்ற வகையைச் சேர்ந்த சீசர் என்கின்ற மோப்பநாயை சென்னை விமான நிலைய பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி வந்துள்ளனர். 8 ஆண்டுகள் பணிக்கு பின்னர் இன்றுடன் ஓய்வு பெற்றது. இதனை அடுத்து சென்னை பழவந்தாங்கலில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை அலுவலகத்தில் சீசர் மோப்பநாய்க்கு வழி அனுப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில் பாதுகாப்பு படை டிஐஜி அருண் சிங், சென்னை விமான நிலைய இயக்குநர் தீபக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற சீசருக்கு பதக்கம் மற்றும் மாலைகள் அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சீசருக்கு கேக் வெட்டி சிவப்பு கம்பளம் விரித்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை வாகனத்தில் ஏற்றி வாகனத்தை கயிறு கட்டி இழுத்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை DIG Arun Singh,
He has been very, very actively involved in the process of what we call as an anti-sabotage check. Even though a real IEDs may not have been basically detected in the 7.5 years and whenever we have put it on active duty, but the fact is that he has been responsible, the dog has been responsible for ensuring that we rule out any such devices whenever we have an unclaimed object or any such scare caused by a bag or a passenger or anything which is not claimed by the passengers. So the contribution of Ceaser would be to be a very active member of Resolues, having to, this was involved in resolving so many crises that we had at the airport.
பணியிலிருந்து ஓய்வு பெறும் சீசர் மோப்பநாய்க்கு பதிலாக யாழினி எனப்படும் மோப்பநாய் இன்று முதல் சென்னை விமான நிலைய பணியில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் மோப்பநாய் யாழினியை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது.
மோப்பநாய் யாழினி பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த லாபரடார் ரெட்ரிவர் வகையைச் சேர்ந்த நாயாகும். 9 மாத வயதான யாழினி மோப்பநாய்க்கு ராஞ்சியில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி பள்ளியில் கடந்த 6 மாத காலம் வெடிபொருட்கள் கண்டறிதல், போதைப் பொருட்கள் கண்டறிதல், தீவிர வாகன சோதனை, பயணிகளின் உடைமைகள் சோதனை செய்வதற்கு தீவிர பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது.